இவ்வளவு சாதிகள் இருக்கு, ஒரு சமூகத்தை குற்ற பரம்பரை என்று எப்படி வகைப்படுத்துவீர்கள்? அதனுடைய தொடர்ச்சி தான் ஒன் டென் போடுறது போலீஸ்காரன். இன்னைக்கு தலித்துகள் மீது இந்த மாதிரி வந்து எதிராக போராடுறவங்க மேல எல்லாரையும் கூப்பிட்டு காவல் நிலையத்தில் உட்கார வச்சு ஒன் டென் வாங்கி கையெழுத்து வாங்குறான் அப்படின்னா அது குற்ற பரம்பரையிலிருந்து இன்னொரு வகை தான் அது. அவங்கள விட சுர்ஜித் குடும்பத்தை விட கவின் குடும்பம் வசதியான குடும்பம். இவன் மச்சான் மச்சான் தான் சொல்றான். ஆனால் அழைத்து வந்து மிக மோசமாக மிளகாப்பொடி தூவி அந்த படுகொலையை நடத்தி இருக்கின்றான். ராமன் கீழ் சாதிக்காரனா நீ வந்து எப்படி வந்து ஜாதி மாறி எப்படி வந்து இந்த தர்மத்தை செய்ய முடியும்? அந்தந்த சாதிக்கென்று ஒரு தர்மம் இருக்கின்றது, நீ ஜாதி மாறி இந்த தர்மத்தை எப்படி செய்ய முடியும் என்று சொல்லி வாள் எடுத்து அவனுடைய தலையை வெட்டி, இந்து தர்மம் அதுதான் சனாதனம், வர்ணா இந்து மதத்தில் இருக்கின்ற அந்த வர்ணாசிரமத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் ராமாயணத்தினுடைய கதை. இந்து மதத்தில் சாதி மாறி திருமணம் செய்தால் படுகொலை செய்ய வேண்டும் என்று ராமன் சொல்லி இருக்கின்றான். ஆகவே இந்த படுகொலை செய்கிறோம். இந்து இந்து மதம் அழிக்கப்பட வேண்டிய மதம். இந்து மதத்தில் சமத்துவம் இல்லை, இந்து மதத்தில் எப்பொழுதுமே சமூக நீதி இல்லை. ஆகவேதான் இந்து மதத்திற்கு எதிராக அவர் மதம் மாறுகிறார். ராமன் பார்ப்பனர் அல்ல, ஆனால் பார்ப்பனர்களுக்காக அந்த படுகொலை செய்கிறார். ராமதாஸ் பார்ப்பனர் அல்ல, ஆனால் பார்ப்பனருடைய இந்த கருத்தியலுக்காக அவர் படுகொலை செய்கிறார், படுகொலை செய்ய தூண்டுகிறார். ரெண்டும் ஒன்றுதான், ராமனும் ஒன்றுதான், ராமதாசும் ஒன்றுதான். இந்த ஆணவ படுகொலைகளை வந்து நடக்கணும் அப்படின்னா சாதியை பாதுகாப்பதுதான். ஆடு மாடுகளுக்கு மாநாடு நடத்துவாங்க, குடிப்பெருமை பேசுவான், அதுதான் தமிழ் தேசியம் நீங்க நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க.
Yasco shirts and dhotis.
நாம் இந்த ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது இன்னொரு கோரிக்கை எழுந்தது என்று சொன்னேன். அது வந்து இந்த கவின் படுகொலையில் சம்பந்தப்பட்ட சுர்ஜித் சுர்ஜித் சமூகம் கள்ளர் சமூகம். ஆகவே மீண்டும் வந்து குற்றப்பரம்பரை சட்டத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்தார்கள். அதற்காக ஊடகவியலாளர் சந்திப்பு, அதற்கான பரப்புரையும் செய்ய ஆரம்பித்தார்கள். இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை ஏன் கொண்டு வர வேண்டும் என்று அவர்கள் மீண்டும் கோரிக்கை வைக்கும் பொழுது, இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் இந்த படுகொலைகள் நிறைய ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள், இந்த குற்றத்தை தொடர்ந்து அவர்கள் தான் செய்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு ஒரு வாதத்தை முன்வைக்கிறார்கள். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் அதை எப்படி பார்க்கிறோம் என்றால், இந்த குற்றப்பரம்பரை சட்டம் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்னிலே பிரிட்டிஷ் காலத்திலே பஞ்சாப் மாகாணத்திலே முதல் முறையாக இது நடைமுறைப்படுத்தப்பட்டது. அந்த சட்டத்தின் அடிப்படையிலே மொத்தம் இந்தியா முழுக்க ஒரு இருநூத்தி பதிமூணு சாதிகள் ஒருங்கிணைக்கப்பட்டது. இந்த குற்றம் செய்யறாங்க அப்படின்னு ஒரு சாதிகளை ஒருங்கிணைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஒரு எண்பத்தி ஒன்பது சாதியை வகைப்படுத்துகிறார்கள். முதல்ல வந்து அங்க பண்றாங்க, அப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதி பதினொன்னுல வந்து ஒரு எண்பத்தி ஒன்பது சாதியை வந்து அவர்கள் வந்து குறி வச்சு பண்றாங்க. அதுல வந்து கள்ளர், மறவர், அகமுடையார் சமூகம் மட்டுமல்ல, அதுல வந்து எண்பத்தி ஒன்பது சாதியில உப்பு குறவர் இருக்கிறாங்க, வேட்டுவ கவுண்டர்கள் இருக்கிறாங்க, அப்புறம் இன்னும் வந்து அந்த இதுலயே வந்து தொம்பர் இருக்கிறாங்க, கேப்மாரின்னு ஒரு சமூகம். வட மாநிலங்க வட மாவட்டங்கள்ல, தமிழ்நாட்டை பொறுத்தளவு வட மாவட்டங்கள்ல பறையர்களும் குற்றப்பரம்பரை சட்டத்தில் சேர்க்கப்பட்டார்கள். அதுல அப்புறம் வந்து ரெட்டியார்ல ஒரு பிரிவு அதுல சேர்த்திருந்தாங்க. மொத்தம் இப்படி எண்பத்தி ஒன்பது சாதி வன்னி வன்னியர் வட மாவ வட மாவட்டங்கள்ல வன்னியர்களும் குற்றப்பரம்பரை சட்டத்தில் இருக்கிறாங்க. இந்த இந்த பிரிவுல இருக்கிறாங்க. அந்த சமூகமே குற்றப்பரம்பரை சட்டத்தில் கையெழுத்து போட வேண்டிய அவசியம் இல்லை. அதில் குற்றம் விளைவிப்பதாக இவர்கள் எல்லாம் ஈடுபடுகிறார்கள், கிரிமினலா இருக்கிறாங்க அப்படின்னு கண்டறிந்து ஒரு பத்து பேரோ இருபது பேரோ கொண்டு வந்து அதிலே நிறுத்துகிறார்கள். இந்த தமிழ்நாட்டிற்குள் இந்த எண்பத்தி ஒன்பது சாதியை வகைப்படுத்த வேண்டும் என்று சொன்னவர் ஒருவர் இருக்கிறார். அவர் தான் வந்து இந்த பட்டியலை பூரா கொடுக்கிறாரு. அவர் பேரு ராமானுஜ ஐயங்கார். அவர் தான் இந்த பட்டியலை கொடுக்கிறார். இந்த சாதியெல்லாம் நீங்க சேருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது நடைமுறைப்படுத்துகிறார்கள். இதுதான் ஊர் மந்தையில ஒரு ஒரு நோட்டு இருக்கும். அந்த நோட்டுல வந்து இவர்களெல்லாம் வந்து கையெழுத்து போட்டு போயிடணும். அதுக்கு ஒரு கள்ளர் அமைப்புன்னு ஒண்ணு உருவாக்குனாங்க. யாரு? மதுரையில இருக்கிற கலெக்டர் ராஜா ஐயர். இந்த ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இதை பண்றாங்க. இதற்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்கள் வந்து அங்கங்க வெடிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வந்து உசிலம்பட்டியில வந்து மாயாக்கால் உள்ளிட்ட பதினேழு பேர் இந்த படுகொலை இந்த இந்த சட்டத்துக்கு எதிராக போராட்டம் நடத்தி பதினேழு பேர் சுட்டு படுகொலை செய்யப்படுகிறார்கள். அப்பொழுது முத்துராமலிங்க தேவருக்கு வயது பன்னிரெண்டு தான். இந்த சட்டத்திற்கு எதிராக முழுமையாக எல்லோரும் போராடி கொண்டிருக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றுல சட்ட ஆணையத்திலே ஒரு தலைவர் இந்த சட்டத்தை நீக்க வேண்டும், இந்த சட்டம் ஆளுநருடைய நூத்தி எட்டாவது பிரிவின்படி அந்த விதியின்படி யாரையெல்லாம் சேர்க்க வேண்டும் என்று ஆளுநருக்கு அதிகாரம் இருக்கிறது, அதையெல்லாம் நீக்க வேண்டும் என்று ஒரு தலைவர் வந்து அதை கோரிக்கை வைக்கிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றிலே. அந்த தலைவர் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். இது எத்தனை பேருக்கும் தெரியும்? வெறும் கள்ளர், மறவர், அகமுடையார் மட்டுமல்ல, இவ்வளவு சாதிகள் இருக்கு. ஒரு சமூகத்தை குற்ற பரம்பரை என்று எப்படி வகைப்படுத்துவீர்கள்? அதனுடைய தொடர்ச்சி தான் ஒன் டென் போடுறது போலீஸ்காரன் இன்னைக்கு தலித்துகள் மீது இந்த மாதிரி வந்து எதிராக போராடுறவங்க மேல எல்லாரையும் கூப்பிட்டு காவல் நிலையத்தில் உட்கார வச்சு ஒன் டென் வாங்கி கையெழுத்து வாங்குறான் அப்படின்னா அந்த குற்ற பரம்பரையிலிருந்து இன்னொரு வகை தான் அது.
இன்னைக்கு நிறைய தலித் இளைஞர்கள், இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள், தலித் அமைப்புகள் சேர்ந்த தோழர்கள் எல்லாருமே வந்து ஒன் டென்ல கையெழுத்து போடுறாங்க. இது அதுல இருந்து வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூன்ல வந்து தமிழ்நாட்டில் வந்து சுப்பராயன் சமூக நீதி கட்சியினுடைய முன்னணி தலைவர்களில் ஒருவர், அன்றைக்கு வந்து உள்துறை அமைச்சராக இருந்தார். அவர் இந்த சட்டத்தை நீக்குவதாக அறிவித்தார்கள். எந்த சட்டத்தை? குற்றப்பரம்பரை சட்டம் நீக்கப்படுகிறது என்று அவர் அறிவித்தார்கள். அறிவிக்கும் பொழுது சுப்பராயன் அவர்கள் சொன்னார்கள், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சட்ட ஆணையத்தில் சொன்ன தகவலின் அடிப்படையில், அவர் சொன்ன அந்த கருத்து அடிப்படையில் தான் இந்த சட்டத்தை நாங்கள் நீக்குகிறோம் என்று வெளிப்படையாக அறிவித்தார்கள். அந்த சட்டத்தின் அடிப்படையில், அந்த வாதத்தின் அடிப்படையில், அந்த ஆணையின் அடிப்படையில் தான் இன்றைக்கு சட்டம் நீக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு சாதாரண இல்லை. இந்த சட்டம் நீக்கப்பட்டிருக்கிறது என்றால் வெறும் வந்து ஒருவர் போராடினார் என்றல்ல. சுப்பராயன் அவர்கள் வெளிப்படையாக சொல்கிறார்கள், இந்த சட்டம் நீக்கப்பட வேண்டும், இந்த சட்டம் மிக மோசமானது, இந்த சட்டத்தை நீக்குவதற்கு வழிவகை செய்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். எத்தனை பேருக்கு தெரியும்? இன்னைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைகள் அவமதிக்கப்படுகின்றன, உடைக்கப்படுகின்றன. எந்த சமூகத்தால், எந்த சமூகம் இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தில் நீக்கப்பட வேண்டும் என்று சொன்னாரோ அந்த அவர்கள் இந்த வேலைகளை செய்கிறார்கள். எல்லோருக்கும் பொதுவான ஒரு தலைவராக அன்றைக்கே அவர் வந்து எதை பற்றியும் கவலைப்படவில்லை. ஆனால் இன்றைக்கு ஒரு சமூகத்தை குறிவைக்கிறார்கள். மிக மோசமாக இந்த சாதி ஆணவ படுகொலைகள் சாதாரண நடக்கின்றது. சுர்ஜித் வந்து தன்னுடைய அவன் கவினை வந்து மச்சான் தான் கூப்பிடுவான். நாங்க போய் அந்த வீட்டுக்கு போகும்போது அவ்வளவு அவங்க வந்து அவனை விட வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான், வசதி தான். அவங்கள விட சுர்ஜித் குடும்பத்தை விட கவின் குடும்பம் வசதியான குடும்பம். இவன் மச்சான் மச்சான் தான் சொல்றான். ஆனால் அழைத்து வந்து மிக மோசமாக மிளகாப்பொடி தூவி அந்த படுகொலையை நடத்தி இருக்கின்றான். இந்த படுகொலைக்கு பின்னாடி கூலிப்படை இருக்கிறது என்று சொன்னால் இப்பொழுது ஒருவரை சமீபத்திலே கைது செய்திருக்கிறார்கள், அதில் சம்பந்தப்பட்டவர்கள் என்று. ராமாயணத்திலே வருகின்ற ஒரு கதை, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்து மதத்தின் புதிர்கள் என்கின்ற நூலிலே அது குறித்து மிக தெளிவாக இன்னைக்கு வந்து ராமாயணத்தை பத்தி எல்லாம் பேசுறாங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா, ஆர் எஸ் எஸ், சங் பரிவார் அமைப்புகள் பல்வேறு வகையிலே ராமாயணத்தை கதை கதையாக அவர்கள் வந்து பாட் பாட்டாக அதை வந்து திரைப்படமாக்கி கொண்டிருக்கிறார்கள். டிவி சீரியல்ல பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சன் டிவியில கூட அதை போடுறாங்க. இந்த மாதிரி நச்சு கருத்துக்களை தெளிவாக அதை பரப்பி வருகிறார்கள். ராஜமௌலியின் ஒரு டைரக்டர் கூட இப்ப சமீபத்தில் ஒன்று ராமாயணத்தை தழுவிதான் அவர் வந்து படையெடுத்தார்கள். ராமாயணத்தில் வருகின்ற மிக முக்கியமான அந்த கதாபாத்திரம், அந்த மாளிகைக்கு வெளியிலே ஒரு பார்ப்பனர், தன்னுடைய குழந்தை, செத்து போன குழந்தையை மடியில வைத்துக் கொண்டு, ராமா உன்னுடைய ஆட்சி கெட்டு போய்விட்டது, உன்னுடைய ஆட்சி மிக மோசமாகி கொண்டிருக்கிறது என்று ராமன் ராமனை பார்த்து கேட்டபோது ராமன் வெளியிலே வருகிறார். என்ன என்ன ஆட்சி என்று கேட்கிறார்கள். கேட்கும் பொழுது உன்னுடைய ஆட்சி மிக மோசமாக போய் கொண்டிருக்கின்றது, குலம் தர்மம் மாதிரி வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது, தர்மம் மாதிரி மிக மோசமான செயல்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்ன பொழுது என்ன நடக்கிறது என்று கேட்கிறார். நீங்க காட்டுல போய் பாருங்க என்று சொல்லுகிறார் அந்த பார்ப்பனர். இவர் வாள் எடுத்து குதிரையில ஏறி அந்த காடுகளுக்குள் சுத்துகிறான். ஒருவன் மரக்கிளையிலே தலைகீழாக தொங்கிக் கொண்டிருக்கிறான். ராமன் கேட்கிறான், நீ யார் என்று கேட்கிறார். நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்றால், நான் வந்து தவம் செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறான். உன்னுடைய பெயர் என்ன என்றால் சம்பூகன். உன்னுடைய சாதி என்ன என்றால் அவன் சொல்கிறான், நான் என்னுடைய சாதி வந்து வேட்டுவ சமூகம், அதாவது பழங்குடி சமூகம் என்று சொல்கிறான். ராமன் கீழ் சாதிக்காரனா நீ வந்து எப்படி வந்து ஜாதி மாறி எப்படி வந்து இந்த தர்மத்தை செய்ய முடியும்? அந்தந்த சாதிக்கென்று ஒரு தர்மம் இருக்கின்றது, நீ ஜாதி மாறி இந்த தர்மத்தை எப்படி செய்ய முடியும் என்று சொல்லி வாள் எடுத்து அவனுடைய தலையை வெட்டி படுகொலை செய்கிறான். அந்த ரத்தம் வந்து அந்த குழந்தைக்கு தெரித்த பிறகு அந்த குழந்தை உயிர்ப்பித்ததாக அந்த கதையிலே சொல்லப்படுகின்றது. சாதி மாறி திருமணம் செய்தாலோ அல்லது சாதி மாறி இந்த மாதிரி தவம் செய்தாலோ படுகொலை செய்ய வேண்டும் என்று ராமாயணத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்து தர்மம் அதுதான் சனாதனம். வர்ணா இந்து மதத்தில் இருக்கின்ற அந்த வர்ணாசிரமத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் ராமாயணத்தினுடைய கதை. அந்த ராமாயணத்தினுடைய துணை கதை தான் மகாபாரதம். அதுதான் நான்கு வர்ணங்களை நானே படைத்தேன் என்று பரமாத்மா மூல கிருஷ்ண பரமாத்மா மூல சொல்லப்பட்டது. இந்த ரெண்டு கதைகளையும் வைத்துக் கொண்டுதான் இன்றைக்கு இந்த படுகொலைகளை நியாயப்படுத்தி வருகிறார்கள். இந்து மதத்தில் சாதி மாறி திருமணம் செய்தால் படுகொலை செய்ய வேண்டும் என்று ராமன் சொல்லி இருக்கின்றான். ஆகவே இந்த படுகொலை செய்கிறோம். இது காலங்காலமாக சொல்லப்பட்ட கதை. வெறும் நீங்க வந்து கொலை செய்யறா அப்படின்னா இந்த கொலையை வந்து சும்மா சாதாரணமா செஞ்சுட்டு போல. இந்த கொலைகளுக்கு பின்னாடி, இந்த ஆணவ படுகொலைக்கு பின்னாடி ஒரு கோட்பாடு இருக்கின்றது. அந்த கோட்பாடு தான் சனாதன கோட்பாடு. அந்த கோட்பாடு தான் வர்ணாசிரம கோட்பாடு. அந்த கோட்பாட்டை நாம் அழித்தொழிக்க வேண்டும். அதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள். இந்து இந்து மதம் அழிக்கப்பட வேண்டிய மதம். இந்து மதத்தில் சமத்துவம் இல்லை. இந்து மதத்தில் எப்பொழுதுமே சமூக நீதி இல்லை. ஆகவேதான் இந்து மதத்திற்கு எதிராக அவர் மதம் மாறுகிறார். ஆக இந்த படுகொலை எங்கிருந்து தொடங்குகின்றது? அவர் இந்த இந்த கோட்பாட்டை, வர்ணாசிரமத்தை பாதுகாக்க வேண்டும். இது அவருடைய நுட்பமான அரசியல். ராமன் பார்ப்பனர் அல்ல, ஆனால் பார்ப்பனர்களுக்காக அந்த படுகொலை செய்கிறார். ராமதாஸ் பார்ப்பனர் அல்ல, ஆனால் பார்ப்பனருடைய இந்த கருத்தியலுக்காக அவர் படுகொலை செய்கிறார். படுகொலை செய்ய தூண்டுகிறார். ரெண்டும் ஒன்றுதான். ராமனும் ஒன்றுதான், ராமதாசும் ஒன்றுதான்.
நான் வந்து கருத்தியல் ரீதியா சொல்றேன். நான் ராமன் பார்ப்பனர் அல்ல, ஆனா ராம் பார்ப்பனர்களுக்காக அந்த படுகொலையை செய்கிறான். மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் பார்ப்பனர் அல்ல, ஆனால் பார்ப்பனர்களுடைய இந்த கருத்தியலை நடைமுறைப்படுத்துவதற்காக இந்த வேலையை செய்கிறார்கள். வெறும் அது ராமதாஸோடு மட்டும் நான் முடிக்கவில்லை, இதை அதனுடைய தொடர்ச்சி இன்றைக்கு நிறைய இருக்கிறார். இந்த கருத்தியலை உள்வாங்கிக் கொள்கிறார்கள். இந்த கருத்தியலை உள்வாங்கிக் கொண்டுதான் இந்த களத்திலே அவர்கள் வந்து இந்த படுகொலைகளை செய்கிறார்கள். ஆக இன்றைக்கு நடக்கின்ற இந்த போராட்டம் வெறுமனே வந்து நீங்க வந்து ஒரு ஒரு அரசியலோடு அதை அதோடு மட்டும் முடிச்சு விட முடியாது. இந்த சாதி ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கான தனி சட்டம் இந்தியா முழுக்க வேண்டும். ஏன்னா தமிழ்நாட்டில் மட்டும் இந்த படுகொலை நடக்கல, இந்தியா முழுக்க இந்த படுகொலைகள் நடக்கின்றது. ஆகவே எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தொல்காப்பியன் திருமாவளவன் அவர்கள் நாடாளுமன்றத்திலேயே இந்த சாதி ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்த தனி சட்டம் வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் வைக்கின்றோம். தமிழ்நாட்டிலும் அது தேவை. சமீபத்தில் இடதுசாரி தலைவர்களோடு எங்களுடைய தலைவர்களும் சந்தித்து, முதலமைச்சரை சந்தித்து இந்த சாதி ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு தனிச்சட்டம் வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். ஆனால் அவர் அங்கே ஒரு இறுக்கம் இருப்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஏன்னா நம்ம வந்து இந்த சாதி ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்தும் தனிச்சட்டம் ஏற்றுனா தலித் அல்லாத மற்ற சமூகத்தினர் என்னவா நினைப்பார்கள் அப்படிங்கிறத வந்து இருக்கலாம். ஆனால் இந்த சாதி ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கான தனி சட்டம் வேண்டும் என்பதோடு இன்னொரு கருத்தையும் இங்கே முன்வைக்கிறார்கள். ஏற்கனவே எஸ்சி எஸ்டி ஆக்ட் இருக்கு, அதுவே போதும், இந்த இந்த தனி சட்டம் வேண்டாம் என்கின்ற ஒரு பார்வையும் முன்வைக்கிறார்கள். இந்த ஆணவ படுகொலைகள் தடுப்பு சட்டம் நம்ம கேட்கிற கோரிக்கை ரெண்டும் வேற வேற, ரெண்டையும் போட்டு எல்லாரும் மிக்ஸ் பண்றாங்க. அந்த ஒரு சட்டம் இருக்குல்ல, அது போதுமை, ஏன் இந்த சட்டம் அப்படின்னு கேட்கறாங்க. இது தனி, அது தனி. பிற்படுத்தப்பட்டவர்களுக்குள்ளேயே நடக்கிற இந்த படுகொலைகளையும் எல்லாரையும் நம்ம வந்து இதில் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. அப்ப குல அந்த சாதியை பாதுகாக்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த இடம். இந்த ஆணவ படுகொலைகளை வந்து நடக்கணும் அப்படின்னா சாதியை பாதுகாப்பதுதான். ஆடு மாடுகளுக்கு மாநாடு நடத்துவாங்க, குடிப்பெருமை பேசுவான், அதுதான் தமிழ் தேசியம் நீங்க நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ரோஷினி நாடார் அப்படிங்கிற நாடாருங்கிறது பெருமிதம் சொல்றாங்க. எவன் ஒருவன் பேருக்கு பின்னால் ஜாதியை போடுகிறானோ அவன் வர்ணாசிரமத்தை ஏற்றுக்கொள்கிறான் என்ற அர்த்தம். அவனை தழுவி பிற்படுத்தப்பட்டவர் அந்த ஜாதி பெருமையை தழுவி இங்க வந்து பின்னாடி மூர்த்தி பரையர் ரமேஷ் பரையர்னு போடுறான். நீ அதை போட்டாலே நீ வர்ணாசிரமத்தை ஏற்றுக்கொள்கிறாய், சனாதனத்தை ஏற்றுக்கொள்கின்றாய். ஆக அடிப்படையில் இந்த சாதி ஆணவ படுகொலைகளுக்கு அடிப்படை காரணம் ஒரு கோட்பாடு. அந்த கோட்பாடு தான் வர்ணாசிரம சனாதன கோட்பாடு. அந்த சனாதன கோட்பாட்டை பாதுகாத்து வருவதுதான் இந்து மதம், இந்துத்துவம். அந்த இந்து மதத்தையும் இந்துத்துவத்தையும் அழிப்பதில் தான், ஒழிப்பதில் தான் இந்த சாதி ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கான ஒரு வழிவகை இருக்கின்றது. இது புரட்சியாளர் அம்பேத்கருடைய கோட்பாடு. அந்த கோட்பாட்டின் அடிப்படையில் தான் தந்தை பெரியார் அவர்கள், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எல்லோரும் இணைந்து இந்த சாதி ஒழிப்பு களத்திலே போராடினார்கள். நாமும் போராடுகிறோம். நாம் இந்த கோரிக்கை நிறைவேறும் வரை தொடர்ந்து போராடுவோம், ஒன்றிணைந்து போராடுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Yasco Shirts and Dhotis.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.